அறந்தாங்கி அரசு பாலிடெக்னிக்கில் ரூபாய் ஐந்து கோடியே முப்பது லட்சம் மதிப்பில் புதிய கட்டிடம் திறப்பு விழா நடைபெற்றது. அறந்தாங்கி அரசு பாலிடெக்னிக் வளாகத்தில் ரூபாய் ஐந்து கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஐந்து வகுப்பறைகள், ஆய்வகங்கள் கொண்ட புதிய கட்டிடத்தை சென்னையிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நேற்று திறந்து வைத்தார். அறந்தாங்கியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் அருணா குத்துவிளக்கேற்றினார். நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் குமார், ஆர் டி ஓ சிவக்குமார், நகராட்சி தலைவர் ஆனந்த், துணைத் தலைவர் முத்து சுப்பிரமணியன், முன்னாள் எம் எல் ஏ உதயம் சண்முகம், உதவி செயற்பொறியாளர் சிந்தனை செல்வி, தாசில்தார் கருப்பையா, முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் மகேஸ்வரி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆ.